அன்பானவர்களுக்கு வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலயமெல்லாம் ஒங்குக, நல்லோர் நினைத்து எல்லாம் இருக்க, நன்று நினைத்தே எல்லோரும் வாழ்க இசைந்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. புராண கதையும் அதன் தத்துவமும். அதாவது நம்ம ஒரு கதை கேட்டிருப்போம். வயிற்றுல வந்து, அதாவது மகாபாரதத்தில் மகாபாரதத்தில் வயிற்றுல வந்து குழந்தை இருக்கும்போது அர்ஜுனன் வந்து வயிற்றுல அபிமன்யு வயிற்றுல இருக்கும்போது அர்ஜுனன் வந்து பத்ம யோகம் சக்கர யோகத்துக்குள்ளே போயிட்டு வெளியே வர உக்தியை சொல்லி கொடுப்பாரு. அப்போ வந்து கிருஷ்ணர் அதை உள்ளே போகிறது வரைக்கும் சொல்லி கொடுப்பாரு. வெளியே வர்றது அபிமன்யு சொல்லும்போது கிருஷ்ண பரமாத்மா வந்து அதை தடுத்துடுவார் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்புறம் அபிமன்யு இறந்துட்டதுக்கப்புறம் அதை வந்து அவர் சொல்லி காமிப்பார். பத்ம யோகத்துலேருந்து வெளியே வர்றத நான் வந்து வயிற்றுல இருக்க கருவுக்கு சொல்லி கொடுக்கும்போது நீ அதை தடுத்த அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்லுவார். இது வந்து புராணத்தில் இருக்கிற கதை. சரி, இதுக்கும் இதில் இதோட சாராம்சம், இதோட தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல இருக்க குழந்தைக்கு சயின்டிஃபிக்காக வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏழாவது மாதத்தில் இருந்து எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன பார்க்குறோம், எதிரிலேருந்து என்ன வார்த்தைங்க வருது, அது எல்லாமே குழந்தைங்க வயிற்றுல இருக்க அந்த குழந்தை கேட்கும். அதுக்கு தான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்து இந்த தேவையில்லை, அவங்களுக்கு சாப்பாடில் நிறைய கட்டுப்பாடு இருக்குது. முக்கியமாக இப்போல்லாம் இந்த சீரியல் மட்டும் பார்க்கவே கூடாது. சீரியல் பார்க்கக்கூடாது, சினிமா பார்க்கவே கூடாது. சீரியல் என்ன காமிக்கிறாங்க, அதோட மெயினான பார்த்தீங்கன்னா சண்டை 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 சண்டை. அவன் அவ கூட சண்டை, அவன் இவன் கூட சண்டை, மாமியார் மருமக சண்டை, மச்சனை மூத்தார் சண்டை, அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை, சண்டை சண்டை சண்டை. அதாவது ஜனங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு அந்த சண்டை அப்படின்ற வன்முறை உணர்வு உள்ளே உக்காரணும். அவங்க வந்து தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கின்னு நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த சீரியல்லாம் நடக்குது. வயிற்றுல இருக்க கரு வந்து அந்த சண்டை சண்டை சண்டைன்ற வன்முறை உணர்வை வாங்குச்சு அப்படின்னா அந்த குழந்தை வெளியே வந்து அதே தான் செய்யும். வன்முறை வன்முறை வன்முறை, சண்டை சண்டை சண்டை, இப்படியே தான் இருக்கும் அதோட வாழ்க்கை. இதுதான் வந்து அர்ஜுனர் குழந்தைக்கு சொன்ன மாதிரி மகாபாரதத்தில் இருக்க கதையோட நாம் புரிஞ்சிக்க வேண்டிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நாம் புரிஞ்சிக்க வேண்டிய கருத்து அதுதான் இந்த இதோட சாராம்சம். Pregnant ladies please don't watch cinema and serial. சரிங்களா? உங்கள் குழந்தைக்காக, உங்களோட வாரிசுக்காக நீங்கள் வந்து இதை செய்யவே கூடாது. சரிங்களா? நன்றி. நீங்களும் உங்களின் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.